இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மிக தீவிரமான Russia உக்ரைன் மோதல்களுக்கு மத்தியிலே Russia வுக்கான பயணத்தை முடித்து கொண்டு மீண்டும் நாடு திரும்பியிருந்த நிலைமையிலே நேற்றைய தினம் உக்ரைனுக்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். இந்த தகவல் எல்லாருமே அறிந்த ஒரு விடயம். இந்த உக்ரைனுக்கான விஜயத்தின் போது உக்ரைன் நாட்டினுடைய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவரோடு சென்ற குழு உரையாடி இருக்கின்றது. இந்த உரையாடலிலே உக்ரைன் நாட்டினுடைய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இந்திய பிரதமரிடத்திலே அல்லது இந்திய பிரதமர் தலைமையிலான குழுவிடத்திலே ஒரு முக்கியமான விடயத்தை கூறியிருக்கின்றார். என்னவென்று சொல்லி சொன்னால், இந்தியா நினைத்தால் இந்த Russia உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது என்ன அடிப்படையிலே கூறப்பட்ட கருத்து? உண்மையில் இந்தியா நினைத்தால் இந்த Russia உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியுமா போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். நாங்கள் முன்னரே குறிப்பிட்டதை போன்று இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் Russia வுக்கான பயணத்தை மேற்கொண்டு சில வாரங்களேயான நிலைமையிலே போலந்து ஊடாக உக்ரைன் நாட்டுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். போலந்து நாட்டிற்கு சென்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்கே அந்த நாட்டினுடைய தலைவர்களை சந்தித்து அந்த நாட்டிலே வாழ்கின்ற தங்கியிருக்கின்ற இந்திய வம்சாவளியினரை சந்தித்து பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டதோடு போலந்து நாட்டிலிருந்து புகையிரதம் வழியாக உக்ரைன் நாட்டிற்கு சென்றிருக்கின்றார். உக்ரைன் நாட்டிலே உக்ரைன் நாட்டினுடைய முக்கியமான இராணுவ தளபதிகள் மற்றும் அந்த நாட்டினுடைய முக்கியஸ்தர்கள் இந்திய பிரதமரை வரவேற்றிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் உக்ரைனுடைய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையிலே மிக முக்கியமான ஒரு விடயம் பேசப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த பேச்சுவார்த்தையினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த கருத்து ஒன்றுதான். அது என்னவென்று சொல்லி சொன்னால், இந்தியா நினைத்தால் இந்த Russia உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பதுதான். இந்த கருத்து என்ன அடிப்படையில் கூறப்பட்டது என்று பார்க்க போனால், இந்த Russia வினுடைய எண்ணெய் இறக்குமதியை அல்லது எண்ணெயை கொள்வனவு செய்கின்ற விடயத்தை உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள் முற்றாக முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றன என்பது நாங்கள் அறிந்த ஒன்று. இன்னும் பல நாடுகள் வாங்கி கொண்டிருக்கின்றன. ஆனால் பல நாடுகள் அதனை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றன. இந்த நிலைமையிலே Russia வினுடைய எண்ணெயை நுகருகின்ற மிகப்பெரிய நாடுகள் இரண்டு இருக்கின்றன. அது ஒன்று சீனா, இன்னொன்று India. இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு ஜெலன்ஸ்கி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார், அல்லது உக்ரைனுடைய தரப்பு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், Russia விடமிருந்து எண்ணெய் கொள்வனவு செய்வதை இந்தியா முற்றாக கைவிடுமாக இருந்தால் இந்த Russia வினுடைய போர் முனைப்பு என்பதை நிச்சயமாக நிறுத்தலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இந்தியா மீது அல்லது இந்திய பிரதமர் மீது Russia வினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உண்மையாக நட்பு பாராட்டவில்லை. அவர் உண்மையிலே இந்தியா மீது ஈடுபாடு கொண்டவராக இல்லை. ஏன் என்று சொல்லி சொன்னால், உக்ரைன் நாட்டிற்கு இந்திய பிரதமர் வந்திருந்த போது அவர்கள் Russia வினுடைய இராணுவத்தினர் உக்ரைனில் இருக்கின்ற ஒரு மருத்துவமனையை தாக்கி இருக்கின்றார்கள். இது போன்ற விடயங்களை தெரிவித்ததோடு இந்த போர் விடயத்திலே இந்தியா நடுநிலைமை வகிப்பதை தாங்கள் விரும்பவில்லை என்றும் உக்ரைனுக்கு இந்தியா நிச்சயமாக ஆதரவினை வழங்க வேண்டும் என்ற விடயத்தையும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த விடயங்களை இந்த சந்திப்பின் பின்னர் உக்ரைன் நாட்டினுடைய ஜனாதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்திய பிரதமர் என்ன சொல்லியிருக்கின்றார் சொல்லி சொன்னால், மிக நீண்ட காலத்தின் பின்னர் உக்ரைன் நாட்டிற்கு விஜயம் செய்த ஒரு இந்திய பிரதமர் என்ற பெருமையை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அதேவேளை இந்த போரிலே சிறுவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது எனக்கு மிகுந்த மன வருத்தம் அளிக்கின்றது. உண்மையிலேயே நாகரிகமான மனித சமுதாயத்திலே குழந்தைகள் கொல்லப்படுவது என்பது அநாகரிகமான ஒன்று, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்ற விடயத்தை அவர் தெரிவித்துள்ளதோடு, இந்தியா எந்த போரிலும் நடுநிலைமை வகித்தது கிடையாது, அதை உண்மையின் பக்கம் நிற்கின்றது என்று கூறியதோடு, நாங்கள் மகாத்மா காந்தி மற்றும் கௌதம புத்தர் போன்ற அமைதியை விரும்புகின்றவர்கள் வாழ்ந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள். நாங்கள் அமைதியை உச்ச அளவிலே விரும்புகின்றோம். போர்களால் எதனையும் பெற முடியாது என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். போர்களுக்கான காலம் இதுவல்ல என்பதை நான் ரஷ்ய ஜனாதிபதியிடம் நேரடியாக எடுத்து கூறினேன். அதே கருத்தினை எந்த மாற்றமும் இல்லாமல் இப்போதும் கூறுகின்றேன். இது போர்களுக்கான காலம் அல்ல என்பதை இந்திய பிரதமர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். அதேவேளை இந்தியா தரப்பிலே இந்த விடயம் தொடர்பாக குறிப்பாக Russia விடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தி கொள்ள வேண்டும் என்ற உக்ரைனுடைய அல்லது உக்ரைன் தரப்பினுடைய கோரிக்கை தொடர்பாக இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளிக்கையில், இந்தியா உள்நாட்டிலே இந்த எரிபொருளுக்கான விலையை தொடர்ச்சியாக நிரந்தரமாக ஒரு அளவில் பேணுவதற்கு இந்த Russia விடமிருந்து எண்ணெய் இறக்குமதி என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதை தாங்கள் வலியுறுத்தியதாக அவர் கூறியிருக்கின்றார். இதேவேளை Russia வுக்கு இந்திய பிரதமர் மோடி விஜயம் செய்திருந்த போது உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய தலைவர் ஒரு குற்றவாளியை தேடிச் சென்று அவரை கட்டியணைப்பது என்பது நாகரிகமான ஒன்று அல்ல, அருவருக்கத்தக்க ஒன்று என்று உக்ரைனுடைய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்திருந்தார். பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இந்தியா Russia வுக்கு எதிராக ஒரு துரும்பை கூட நகர்த்தி இருக்காத நிலைமையிலே இந்த விடயம் தொடர்பாக இந்த பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பின் பின்னர் உக்ரைன் ஜனாதிபதி ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போது தான் பழைய விடயங்கள் தொடர்பாக பேச விரும்பவில்லை என்ற விடயத்தை உக்ரைன் ஜனாதிபதி பேசியிருக்கின்றார். இவ்வாறுதான் பிரதமர் மோடியினுடைய உக்ரைன் பயணம் என்பது அங்கு பேசப்பட்ட விடயங்கள் என்பது அமைந்திருக்கின்றது. ஆனால் Russia விலிருந்து எண்ணெய் இறக்குமதியை இந்தியா நிறுத்தப் போவதில்லை என்பது அனைவருக்குமே தெரிந்த விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால் Russia விடமிருந்து அல்லது Russia வுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கின்ற நட்புறவின் அடிப்படையிலே பல்வேறு எண்ணெய் இறக்குமதியிலே பல்வேறு நெகிழ்வுத்தன்மைகள் பேணப்படுவதை நாங்கள் அனைவருமே அறிந்து ஒன்று. இந்த நிலைமையிலே உள்நாட்டிலே எண்ணெய் நுகர்வு கணிசமாக இருக்கின்ற சூழலிலே அந்த எண்ணெயினுடைய விலையை நிரந்தரமாக ஒரு நிகர அளவிலே பேணுவதற்கு இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் கூறியதை போன்று Russia விடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வது என்பது இந்தியாவிற்கு தவிர்க்க முடியாத ஒரு விடயம். ஆக இந்த Russia உக்ரைன் மோதலிலே இந்தியா நடுநிலைமை வகித்து இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாலும் கூட இந்த உக்ரைனுடைய கோரிக்கை என்பது இந்தியாவால் எந்த காலத்திலும் செய்ய முடியாத ஒரு விடயம் என்றுதான் பகிரங்கமாக கூறப்படுகின்றது. இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.